அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி சிலம்பம் மற்றும் அடிமுறை சங்கம் சார்பாக வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நம்ம கிட்ட பேச இருக்கிறவர் யாருன்னா கராத்தே K. வளவன், தலைவர், விளையாட்டு வீரர் நல சங்கம், புதுச்சேரி.
புதுவை மாநில சிலம்பம் சங்க சார்பாக இத்தகைய ஒரு முயற்சி எடுத்து ஒரு தனியாக விளையாட்டுக்கென்று ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்த நமது அன்பு சகோதரர் அன்பு நிலவன் அவர்களுக்கு புதுவை மாநில விளையாட்டு நல சங்கத்தின் சார்பாக பாராட்டுதலையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் முயற்சி வந்து அனைத்து விளையாட்டு வீரர்களையும் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களையும் வந்து ஊக்குவிப்பதற்கு முயற்சி என்று நமது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இன்னைக்கு வந்து புதுவை மாநிலத்தை பொறுத்தளவு விளையாட்டு வளர்ச்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து வர்ற ஆட்சியாளர்கள் வந்து விளையாட்டுத்துறை வளர்ச்சிக்கென்றோ விளையாட்டுடைய எதிர்காலத்துக்கென்றோ வந்து எந்த ஒரு திட்டத்தையும் வந்து செஞ்சது கிடையாது. மற்ற மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கொள்கைன்னு ஒன்று இருக்கும், பாலிசி. அதை வச்சு என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன ஸ்கீம் பண்ணணும் போகணுன்ட்டு அதுக்கு ஏற்றா போல் வந்து பீரியாடிக்கலாக செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராமத்து லெவலில், அப்புறம் நகரத்து லெவலில், அப்புறம் ஜோனல் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலு, அப்புறம் ஸ்டேட் லெவல் போவோம், அப்புறம் நேஷனல் லெவல் போவோம். அதெல்லாம் கரெக்டாக இருந்தது. ஆனால் நம்ம புதிய மாநிலத்தை பொறுத்தளவு ரீஜனல் ஸ்போர்ட்ஸ் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் கிடையாது. ஒரு விளையாட்டு கொள்கைன்ட்டு புதிய மாநிலத்தில் இல்லாதனால விளையாட்டு திட்டம் எதுவுமே வந்து விளையாட்டு வீரர்களுக்கு போய் சென்றடைறது கிடையாது. மற்ற மாநிலத்தில் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ் பாலிசின்னு வச்சுருப்பாங்க. அவங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன்களுக்கு என்னென்ன செய்யணும், அவங்க என்னென்ன செஞ்சால் அவங்க டெவலப்மெண்ட் இருக்கும், எப்படி போனால் மெடல் அடிக்கலாம், மெடல் அடித்தா அவங்களுக்கு என்னென்ன நம்ம வந்து வேலை வாய்ப்பு தரணும், அதே போல் படிக்கிறதுல நம்ம என்னென்னலாம் செய்யலாம், அவங்க உதவி பண்ணலாம், வெளிநாட்டுக்கு போய் நம்ம ஸ்போர்ட்ஸ் பண்ணால் வந்து அவங்களுக்கு எந்த அளவு வந்து ஒரு கேஷ் அவார்டு தர்றது, அவங்களை எப்படி ஊக்குவிக்கிறதுலாம் ஒரு திட்டம் வச்சுக்கிறாங்க. ஆனால் புதிய மாநிலத்தை பொறுத்தளவு எந்த ஒரு திட்டமும் கிடையாது. அதுக்கு எந்த முயற்சியும் வந்து இந்த அரசாங்கம் எடுக்கிறதே கிடையாது. நமது புதிய மாநில விளையாட்டு வீரர்கள் நல சங்கத்தை பொறுத்தளவு 1993ஆம் ஆண்டு வந்து இது வந்து ஏற்படுத்தினது. முழுக்க முழுக்க வந்து விளையாட்டு வீரர்கள் வளர்ச்சிக்குன்ட்டு பயிற்சியாளர்கள் எப்படி எல்லாம் பயிற்சி பண்ணணும், புதிய மாநிலத்தை எப்படியெல்லாம் அதை வந்து விளையாட்டு வளர்ச்சி அடைக்கிறதை வந்து ஆலோசித்து நாம் வந்து அரசுங்களுக்கு வந்து பல ஆலோசனை வழங்கிக்கிறோம். ஆனால் அரசு வந்து எதுக்கும் செவி சாய்க்கிறதே கிடையாது. ஏன்னா வந்து விளையாட்டு வீரர்கள் வந்து விளையாடுறதுனால புகழை வந்து புதிய மாநிலத்து வருடத்தை வந்து தெரிஞ்சும் தெரியாமல் இருந்துட்டு அவங்க வந்து எந்த ஒரு பண நன்கொடையோ பண உதவியோ அவங்க ஊக்கத்தொகையோ எதுவுமே கொடுக்கறது கிடையாது. இதை கண்டித்து நம்ம 1993ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். புதிய மாநிலத்தில் நடத்தின அப்புறம் 94ஆம் ஆண்டு வந்து நிறைய பயிற்சியாளர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே போல் ஸ்டேடியத்தில் வந்து நிறையா மார்க்கர்லேருந்து நிறையா ஆளுங்களை வந்து நியமிச்சாங்க. அது மாதிரி நியமிச்சதோட வந்து அவங்க கடமை முடிஞ்சிட்டு எதுவுமே அதுக்கு மேலே வந்து அவங்க வந்து ஃபண்டு தந்து இந்த ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு எந்த எதுவும் முயற்சியும் புதிய அரசு எடுக்கல. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கேஷ் அவார்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த கேஷ் அவார்டு புதிய மாநில விளையாட்டு வீரர்களுக்கு, அந்த காலத்து விளையாட்டு வீரர்களுக்கு கொஞ்சம் பேர் தெரிஞ்சிருக்கோம். அப்படி ஒன்று இருக்குதா புதிய மாநிலத்தின்றது இந்த இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இப்போ விளையாடுற விளையாட்டு ஒரு 90 விளையாடுற விளையாட்டு வீரர்களுக்கு அது வந்து தெரியறது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க கொடுக்கும் எந்த வித முயற்சியும் சரியாக இருக்கிறது கிடையாது. சிஎம் வராரு, இந்த சிஎம் ஆகட்டும், முன்னாள் சிஎம், அதுக்கு முன்னாடி இந்த சிஎம் எல்லாருமே வந்து இந்த விளையாட்டு துறைக்கிட்ட தனி கவனம் செலுத்துறதே கிடையாது. இதை கண்டிச்சு தான் நம்ம வந்து பல்வேறு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் வந்து விளையாட்டு சங்கம் சார்பாக வந்து நம்ம பண்ணின்னு வரோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு உதவித்தொகையாக கொடுக்கணும்னு சொல்றோம்னா வந்து விளையாட்டு வீரர்கள் வந்து ஃபுல்லாக வந்து பணத்தை செலவு பண்ணின்னு ஒவ்வொரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போய் விளையாடுறதோ, இல்லை இங்கேயே ஒரு ஒரு அவங்க வந்து யூனிஃபார்மு மற்றதெல்லாம் வந்து பண்ணணும்னா வந்து அவங்களே சொந்த பணத்தையும் செலவு பண்ணி பண்ண வேண்டியதாக இருக்குது. எல்லாமே வந்து நம்ம சிறு வயதுலேருந்து பள்ளி மாணவர்களுக்கு இதை வந்து கொண்டு போகிறாங்க. பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு போகும்போது அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்ககிட்ட நம்ம பணத்தை வந்து எதிர்பார்க்க முடியாது. கவர்மெண்ட் தான் பணத்தை செலவு பண்ணணும். பண்ணால் தான் அவங்க வந்து நிறைய மெடல் அடிக்க முடியும். இன்னைக்கு வந்து புதிய மாநிலத்தை பொறுத்தளவு எனக்கு வந்து மெடல் வேணும், ஒலிம்பிக்கில் போய் மெடல் அடிக்கணும், இதுக்கு அடிக்கணும்னு சொல்லுவாங்களே தவிர கவர்மெண்ட் சார்பாக எந்த உதவியுமே அவங்களுக்கு பண்ணுறது கிடையாது. கவர்மெண்ட் வந்து உதவி பண்ணால் தான் அவங்க மெடல் அடிக்க முடியும். அந்த ஒரு இதுவே கிடையாது. அதே போல் ஊக்கத்தொகை, உதவித்தொகைன்றது வந்து முக்கியமானது. எதுனா பயணத்துக்கு போகிறதுக்கு, நம்ம இது ஒரு ஈவெண்ட் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு, நேஷனல் போகிறதுக்கு, ஜோனல் போகிறதுக்கு, யூனிவர்சிட்டி போகிறதுக்கு தான் அந்த வந்து உதவித்தொகைன்றது. ஊக்கத்தொகைன்றது நம்ம மெடல் அடிச்சு வரோம் பார்த்தீங்களா, அந்த மெடல் அடிச்சு வந்து அப்படி நம்மளுக்கு தரது நம்மளுக்கு 5 லட்சம் 10 லட்சம்னு வந்து கேஷ் அவார்டு ஒரு பிளேயருக்கு மற்ற ஸ்டேட்டில் தராங்க. இப்போ அண்டை மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் வந்து அந்த விளையாட்டை பொறுத்தளவு வந்து சிறப்பாக கையாளுறாங்க. ஒரு மாணவன் வந்து தேசிய அளவில் வந்து செலக்ட் ஆனாலும் சரி, சர்வதேச அளவில் போனாலும் சரி, செலக்ட் ஆகிட்டா சர்வதேச அளவில் செலக்ட் ஆகிட்டா ஒரு 5 லட்சம் பணத்தை கொடுக்குறாங்க அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட். ஆகவே டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டின்ட்டு மாவட்ட அளவில் வந்து இதை வந்து ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டின்ட்டு வச்சு அங்கே ஒரு நல்ல ஒரு அனுபவமான ஒரு ஆசிரியர் நியமிச்சு, பயிற்சியாளர் நியமிச்சு அவங்க அந்த கிராமப்புற ஆளுங்க மாவட்டத்தில் முக்கியமான வந்து ஒரு பிளேயருங்களை உருவாக்குறதுக்கு அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் பாண்டிச்சேரியை பொறுத்தளவு இங்கே இருக்கிற ஒரு ஸ்டேடியத்தை திறக்கிறதுக்கு ஸ்டேடியம் வந்து 1990 வந்து ஆரம்பிச்சாங்க. அது 90 ஆரம்பிச்சதோட சரி, அதை முக்கியமாக மாற்ற வேண்டிய அந்த மண்ணை மாற்றலை. அந்த மண்ணை ஒரு இது நம்ம அத்லெட் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி முக்கியமானதெல்லாம் மாற்றவும் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு பராமரிப்பு இல்லாமல் இந்த ஸ்டேடியம் இருக்குது பாண்டிச்சேரியில். அதே போல் அந்த ஸ்டேடியத்தை வந்து இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் CSR ஃபண்டுன்னு போட்டு அது நிறைய செலவு பண்ணி ஒரு 4 வருஷமாக வந்து எல்லாமே தயார் நிலையில் இருக்குது ஸ்டேடியம். ஆனால் திறக்கிறதுக்கு வந்து இந்த அரசு வந்து எந்த வித முயற்சியும் வந்து எடுக்கவே இல்லை. இது வந்து புதிய மாநில விளையாட்டுகளுக்கு வந்து வர வேண்டிய வாய்ப்பெல்லாம் தட்டி பறிக்கிறதா இருக்குது.
ஏன்னா வந்து ஒரு ஸ்டேடியமும் கிடையாது. அவன் இண்டோர் ஸ்டேடியம் இருக்குது. இண்டோர் ஸ்டேடியத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து 4 கோடி செலவு பண்ணிக்கிறாங்க வெறும் ஏசி போடுறதுக்கு மட்டும். அந்த ஏசி போட்டு விளையாடுறதுக்கோசம் அதை வந்து 4 கோடி செலவு பண்ணாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு ஏசியும் கிடையாது, போதுமான அளவு கரண்ட் வசதியும் கிடையாது. இந்த போதுமான அளவு கரண்ட் வசதி இல்லாதனால அந்த ஸ்டேடியம் வந்து பாழடைஞ்சு போயிருக்குது. இதுல ஒரு முக்கியமான ஒரு வேடிக்கையான ஒரு இது என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து மின்சாரத்துறை அமைச்சர் தான் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர். ஆனா அந்த மின்சாரத்துறை அமைச்சரே வந்து முழுமையா வந்து கவனம் செலுத்தாதனால தான் வந்து இன்னைக்கு இந்த ஸ்டேடியம், இண்டோர் ஸ்டேடியம் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கம் வந்து போதிய பராமரிப்பு இல்லாம இருக்குது. அதனால அதுக்கு ஒரு 4 கோடி வேஸ்ட். அதே போல ஹாக்கி விளையாட்டு அரங்கம் அதுக்கு பல கோடி செலவு பண்ண, அதுவும் பராமரிப்பு இல்லாமல் மூடினதுனால அதுக்கும் அந்த பணமும் வீணாகிக்குது. அதே போல இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம், ஓடுதளம் உள்ளிட்ட விளையாட்டு அரங்கம் அதுவுமே வந்து 8 கோடி செலவு பண்ணிட்டு அந்த பணத்தை வந்து வீணாக்கிறாங்க. பிளேயர்ஸுக்கு வந்து தரதே கொடுக்கல. இன்னைக்கு போனாலும் அந்த ராஜீவ்காந்தி ஸ்டேடியத்துல இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்துல அதை வந்து பூட்டியே வச்சிருப்பாங்க. அந்த இது சிந்தட்டிக் ட்ராக் போட்டு அதை வந்து யூஸ் பண்ணாதனால அந்த சிந்தட்டிக் ட்ராக் வந்து கட்ட மாதிரி ஆகி போச்சு அது. அதனால பிளேயருக்கு அந்த யூஸ் இல்லாமல் போச்சு. அதே போல் அந்த ராஜீவ்காந்தி விளையாட்டு அரங்கத்திலையும் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்திலும் போதுமான கழிப்பிட வசதி கிடையாது, தரமான குடிநீர் கிடையாது, போதுமான பயிற்சியாளர் கிடையாது. அந்த பயிற்சியாளர் என்னென்ன பயிற்சி கொடுக்குறாங்க கவனிக்கிறது வந்து திறமையான ஒரு அதிகாரி கிடையாது. இந்த மாதிரி நிலைமையில தான் வந்து புதுவை மாநில அரசு வந்து விளையாட்டுத்துறை வந்து அழிச்சிட்டு வருது. கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு இன்னைக்கு விளையாட்டு. அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு தனியா வந்து இயக்குனர் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க விளையாட்டுத்துறைக்கு. விளையாட்டுத்துறை இயக்குநர்கள் பாத்தீங்கன்னா வந்து எந்த ஒரு இயக்குனர் தனியா போடவே இல்லை. கல்வித்துறையிலிருந்து பிரிச்சாங்களே தவிர கல்வித்துறை யார் யார் கவனிக்கிறாங்களோ அதே ஆளுங்க தான் இன்னைக்கு வந்து விளையாட்டுத்துறைன்ட்டு ஒரு பேரை போட்டுட்டு போர்டு போட்டுட்டு அதே ஆளுங்க எல்லாமே இங்க இருப்பாங்க. அதனால எந்த முன்னேற்றமும் கிடையாது. அதே போல வந்து இன்னைக்கு புதுவை மாநில ஸ்போர்ட்ஸ் கவுன்சில் இருந்தது, விளையாட்டு குழுன்ட்டு, பாண்டிச்சேரி ஸ்டேட் ஸ்போர்ட்ஸ் கவுன்சில்ட்டு. இதுல ஒரு கேவலமான விஷயம் என்னன்னா வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து அவங்களுடைய ஆடிட்டிங் கணக்கு வந்து சம்பந்தப்பட்ட ரெஜிஸ்ட்ரார் கம்பெனிஸ்ல போய் தாக்கல் பண்ணுறது. அது எல்லா சங்கமும் வந்து தாக்கல் பண்ணணும். கவனிக்க வேண்டிய வேலை வந்து இந்த புதிய மாநில விளையாட்டு கவுன்சிலோட வேலை அது. ஆனா இந்த விளையாட்டு கவுன்சில் என்ன பண்ண 2006ல இருந்து இன்னைய வரலும் வந்து வரவு செலவு கணக்கு வந்து தணிக்கையும் செய்யல, தாக்கலும் பண்ணல, ஆடிட்டிங்கும் பண்ணல, அதை வந்து ஆர்ஓசியில வந்து சப்மிட்டும் பண்ணல. பண்ணாதனால பல்வேறு முறைகள் நடந்து பல கோடி முறைகேடு நடந்தது இதுல.